கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இக்காலை வேளையிலே உங்களோடு பேச அடிமையை கர்த்தர் தெரிந்து கொண்ட அவருடைய கிருபைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன என்று நாம் தியானிப்போம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று இரண்டில் இப்படியாய் சொல்லியுள்ளது. இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ சேனையின் தேவனிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். அவர் அனுப்பும் ஒத்தாசை மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய ஒத்தாசையாக காணப்படும். நம்முடைய வாழ்க்கையிலே ஏதோ எத்தனையோ விதமான தீங்கு, உபத்திரம், வேதனை, சோதனை, பிறரிடத்திலே சொல்லக்கூடியாத துயரம் நம் இருதயத்தை அழுத்தும். ஆனாலும் கூட நாம் யாரிடத்திலே சென்று உதவி கேட்கலாம், யார் மூலமாய் இந்த காரியத்தை குறித்து பிரச்சனையை தீர்த்து விடலாம் என்றெல்லாம் நாம் யோசிப்போம். அப்படி மனிதர்கள் மூலமாக கர்த்தர் இந்த பிரச்சனையை தீர்க்க சித்தம் கொண்டிருந்தார் என்றால் அவருடைய பிள்ளைகளிடத்திலே நியாயம் தீர்க்கும்படியாக கர்த்தர் காரியத்தை வாய்க்கச் செய்வார். அவருடைய பிள்ளைகள் அவர் அனுப்பக்கூடிய ஒத்தாசை பெரிதாயிருக்கும். ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனையிலிருந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலையை நீர் அறிந்து அதை சரியாய் நியாயம் தீர்த்து எனக்கு பதில் கொடுங்கப்பா என்று அவரிடத்திலே நாம் முறையிடுவோம். அப்படி நாம் அவரிடத்திலே கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் கவனித்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். உன் சிந்தனைகளை நான் அறிகிறேன், உன் வேதனையின் துக்கத்தை நான் கண்டிருக்கிறேன் என்று சொல்லி வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரக்கூடிய அனுப்பக்கூடிய தேவனாக அவர் நம் வாழ்க்கையிலே இடப்படுவார். ஆகையாலே நாம் சூழ்நிலையின் வேதனையை குறித்து கவலைப்படாமல் துக்கப்படாமல், கர்த்தாவே உம்முடைய பரலோக ராஜ்யத்திலே என்னுடைய மனுவை அனுப்பி அனுப்பியிருக்கிறேன், அதை நீர் கண்காணித்து எனக்கு பதில் கொடு, நீர் அந்த மனுவிலே கையொப்பம் வையும் என்று நாம் கேட்கும்போது நிச்சயமாகவே என்னுடைய பதில் உனக்கு கிடைக்கும் மகளே, கலங்காதே திகையாதே என் மகனே என்று அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை இருதயத்தை சந்தோஷப்படுத்தும்படியாக அவருடைய தூதரை அனுப்பி நீங்கள் சும்மா இருப்பீர்கள், உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்ற வார்த்தையை நிறைவேற்றுவார். அவர் கைக்குள் நாம் அடங்கியிருந்து அநியாயத்திற்கு உட்படாமல் சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து அதன்படி நாம் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.